ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ராஜேஸ்வரி வந்து கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எப்படியாவது விஜயை மறுபடியும் தான் கண்ட்ரோலுக்கு கொண்டு வருவாங்க. இல்லைன்னா விஜய் வந்து முழுசாக அவ பக்கம் போயிடுவான்னு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்காக அவங்க அடுத்தடுத்த திட்டங்களை கொஞ்சம் கூட மூச்சு விடாத அளவுக்கு அடுத்தடுத்து அடிப்பாங்க. ஸோ இப்பொழுதைக்கு சொல்லணும்னா நம்ம ஹீரோயின் மறுபடியும் விஜய்கிட்ட திட்டு வாங்கி அழுகிறதுக்கு தயாராகிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்பாடா ரொம்ப நாள் கழித்து ஒரு ரொமான்ஸ் காட்சி பார்க்குறோம், சே இப்படியே இருந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும், செம சூப்பராக இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமான மூமெண்ட்டை தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் அதை எதுக்கு அது ஏண்டா நடந்தது அப்படின்ற ஃபீல் பண்ணுற அளவுக்கான ராஜேஸ்வரி வேலையை காட்டுற அந்த ப்ரோமோவை பார்த்தோன்னே பயமாயிடுச்சு. இன்னும் என்னென்னத்தை பண்ணி நம்ம ஹீரோயின் அழ வைக்க போகிறாங்களோ அப்படின்னு தாங்க இருக்குது. ஸோ அவங்க வந்து விஜய் வீட்டுக்கு வரல, இவ்வளோ இல்லைனோன்னு அன்னபூர்ணி ஏதாவது வேலை பார்த்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக கம்பெனிக்கு வராங்க. அங்கே விசாரித்தா பதில் கிடைச்சோன்னே பலார்னு அவனுக்கு விட்டோன்னே, எப்படி விஜய் கார் இங்கே இருக்குது, விஜய் இல்லைன்னு எப்படி நீ சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னே எல்லா உண்மையும் அவன் சொல்லிடுறான். அன்னபூர்ணின்ற மேடம் தான் வந்து இதெல்லாம் பண்ண சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரையும் உள்ளே வச்சு பூட்ட சொன்னாங்க, அவங்க உள்ளே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ராஜேஸ்வரி செம கோவமாக இதெல்லாம் அவள் பார்த்த வேலை, என்கிட்ட தெரியாமல் மோதிட்டா, நான் சும்மா விட மாட்டேன், கண்டிப்பாக வந்து வேண்டா விஜய் கூட வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து கண்டிப்பாக நான் பெருசாக செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து ரொம்ப கோவமாக வந்து அடுத்தடுத்த திட்டங்கள் கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து காலையில் வந்து வேறு செக்யூரிட்டி வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுற டைமிங்கில் கரெக்டாக என்ன சார் இது, எதுக்கு நீங்கள் இப்படி உள்ளே வச்சு பூட்டிட்டு போனீங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஃபஸ்ட்டு இறங்கிட்டாங்க. நல்ல வேளை நீங்கள் இறங்குனீங்க, இல்லைன்னா விஜய் இது நீ பார்த்த வேலையா அப்படின்னு மாறி இருப்பார் அப்படின்ற நிலையில் தோணும். ஸோ அந்த இடத்துல வந்து விஜய் சிரிக்கிறாரு. ஸோ விஜய்கிட்ட நல்லா மாற்றம்னு நினைக்கிற டைமில் ராஜேஸ்வரி என்ன விஜய் இதெல்லாம் ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிற அப்படின்னோடனே, தெரியலக்கா இந்த செக்யூரிட்டி வந்து உள்ளே வச்சு பூட்டிட்டு போயிட்டார், அது எப்படி தானாக நடந்திருக்கும், இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவ தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கா, இல்லைக்கா இவளுக்கே தெரியாது, சும்மா நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணாத விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. நான் ஏங்க இப்படி பண்ணுவேன், ஏ உன்னோட வேலையை தெரியாதா, என் தம்பியெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணி நீ ஒன்றுமே பண்ண முடியாது, நீ வந்து நீ நினைக்கிற எதையுமே நடக்காது, அவன் என்ன அவன் முட்டாளுன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கொஞ்சம் விஜயை தூண்டி விட்டுட்டு வாடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இது பண்ணுவாங்க. இது நம்ம ஹீரோயினுக்கு ஷாக்கிங்காக இருக்குது, இது என்னடா வம்பா போச்சு அப்படின்ற நிலையில தான் நம்ம ஹீரோயின் எதை பண்ணாலும் நம்ம மேலேயே திருப்பி விட்டு போகிறாங்க, இவரும் அமைதியாக போகிறாரு அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.